பரிசுத்த உபவாச நாளை கூட்டுப்பா. ஒரு ஸ்பெஷல் மீட்டிங்கா எல்லாமே கூடி வாங்க. எழுப்புதல் வரலேன்னு நம்பாம இருக்காத, நிச்சயமாக எழுப்புதல் வரும். இந்த எழுப்புதல் வருவதற்கு திராட்சை செடி நசுங்கி போயிடுச்சு, திராட்சை தோட்டம் எல்லாம் பாழா போயிடுச்சு. அநேக பிள்ளைகள் வேதனையை சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. தன்னுடைய வேதனையை யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல, ஆலோசனை சொல்றது கூட ஆள் இல்லை. என்னை நேசிக்கிறதுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க இருப்பாங்களான்னு சொல்லிட்டு அலைஞ்சு திரியிறாங்க. இந்த வேதனையை நான் யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தேசம் அலறும் பொழுது அவங்களுடைய பெருமூச்சின் சத்தம் தேவ சமூகத்திலே எட்டின பொழுது ஆண்டவருடைய ஒரு பெரிய சமூகம் யோவேல் மூலமாக வருது. இந்த பரிசுத்த உபவாச நாளை கூட்டி இரட்டுடுத்தி அழுது புலம்பு. துக்கிக்கிறவனுடைய இருதயம் போல உன்னுடைய இருதயம் துக்கிக்கட்டும். ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு வந்தது போல இல்ல ஆண்டவரே, ஒரு சின்ன கூட்டமா இருந்தாலும் ஒரு சின்ன இந்த பகுதிகளுக்காக, என்னுடைய பட்டணத்துக்காக, என்னுடைய தேசத்துக்காக என்னுடைய முழங்கால முடக்கி நான் படுகிற வேதனை போல அநேகர் படுறாங்க ஆண்டவரே. அவங்களுக்காக நீ செபிக்கும் பொழுது உன்னுடைய கண்ணீர் தாரை தாரையாய் புறப்பட்டு வரும். ஒரு சின்ன பாரத்தை இன்னைக்கு வைத்தீங்க ஆண்டவரே. நானும் இந்த பட்டணத்துக்காக, இந்த தேசத்துக்காக ஜெபிப்பேன். ஒரு சொட்டு கண்ணீராவது என் பக்கத்துல உள்ளவங்களுக்காக, எனக்கு தெரிஞ்சவங்களுக்காக. நான் நியூஸ் படிச்சுக்கிட்டு இருப்பேன் என்னுடைய ஆபீஸ்ல. சில நேரம் கடன் பிரச்சனையினால, குடும்ப சமாதானம் இல்லாம, ஏதோ ஒரு தற்கொலையினால செத்து போகிறவங்கள அந்த நியூஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன அறியாம ஆண்டவர் இடைபடுவார். அப்படியே அந்த சிஸ்டத்துல கையை வச்சுக்கிட்டு ஓன்னு கத்தி, ஆண்டவரே, ஒரு வேளை என் பிள்ளை இந்த சூழ்நிலையில இருந்து செத்து இருந்துச்சுன்னா.
எப்படி ஆண்டவரே எனக்கு இருக்கும், எப்படியாவது என் ஜனங்களை விடுதலை ஆக்குங்கன்னு சொல்லி ஒரு சின்ன பாரம் என்னை தொடணும் அண்ணே. இந்த ஒரு சின்ன பாரத்துக்கு நான் முழங்கால் படியிட்டு ஒரு சொட்டு கண்ணீராவது விடணும்னு இந்த தேசத்திற்காக இந்த உபவாசம் ஒரு வேளையாச்சும் உபவாசம் இருப்பேன். இந்த மூன்றாவது சனிக்கிழமையாவது நான் வந்து இந்த தேசத்திற்காக உபவாசம் இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறவர்கள் உடைய வலது கரத்தை ஆண்டவருக்கு சுட்டிக்காட்டி காட்டுங்க. ஆண்டவரே, நான் எப்படியாவது, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், ஒரு சொட்டு கண்ணீராவது இந்த தேசம் எழுப்புதலை காணும் வரை நான் ஓயப் போவதில்லை. ஆண்டவரே, அநேகரை தொட்டு இருக்கிறபடினாலே, அநேகருக்குள்ள இந்த பாரத்தை கொண்டு வந்தபடினால்,
அநேக பிரயாசங்கள் மத்தியிலே நடத்துகிறதை பார்க்கிறீங்கப்பா. பரந்த தேசம் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டுமே. வனாந்திரத்துல வழி தெரியாத ஜனங்கள் ஓடுகிறாங்களே. இந்த கிறிஸ்துவின் அன்பு அவர்களை தொடும்படியாக ஒரு நாளாவது ஒவ்வொரு நாளும்
ஒரு சொட்டு கண்ணீராவது நான் வடிப்பேன். ஒப்பு கொடுத்து என் அன்பு தெய்வ பிள்ளைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இடைப்படுகிறீர், உமக்கு நன்றி. இந்த கூட்டங்கள் மத்தியிலே உம்முடைய கிருபை இருக்கிறதற்காக நன்றி. ஆவியானவர் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த பாரத்தை வைத்து ஆண்டவரே அவர்களுக்குள்ளாக ஆண்டவரே ஒரு ஜெப ஆவியை ஊற்றும்படியாக ஆண்டவர் எல்லாரும் ஒரு நிமிஷம் எழுந்திருப்போம். ஆண்டவரே.